அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நூல் காஞ்சி நேயர் பெருமக்களுக்கு என் அன்பின் வணக்கம். தொடர்ந்து நூல் காஞ்சி இணையதளத்தில் நாம் மிக பெரும் தமிழ் அறிஞர்களை பற்றி பேசி வருகிறோம். அந்த வழியில் இன்றைக்கு நாம் பேசப்போவது மிகச்சிறந்த பெருரசிகரான டி கே சிதம்பரநாதரை பற்றி நாம் பேசப்போகிறோம். என்னுடைய கல்லூரி காலத்திலிருந்தே நான் டி கே சிதம்பரநாதருடைய நூல்களை படித்து வருகிறேன். டி கே சிதம்பரநாதர் என் உள்ளத்தில் மிக உயரிய இடத்தில் இருக்கிறார். வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியாருடைய உரையின் மூலமாக நான் கம்பனை கற்றுக்கொண்ட போதும் டி கே சிதம்பரநாதருடைய கம்பரு தரும் ராமாயணத்தில் நான் கம்பருடைய பேரழகை கண்டு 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 மகிழ்ந்தவன். அந்த வகையில் இன்றைக்கு டி கே சிதம்பரநாதரை பற்றி உங்கள் முன்னே உரையாற்றுவதிலே மட்டில்லாத பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் பல்லவருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்தை நந்திவர்மன் என்கிற ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவன் மிகப்பெரிய ரசிகனாக இருந்திருக்கிறான். மிகப்பெரிய ரசிகன், தமிழ் அறிந்தவன். அவன் என்ன பண்றான், அந்த நந்திவர்மன் ஒரு நாள் காஞ்சிபுரத்துல நள்ளிரவில வந்து ஊர் சோதனைக்காக சாலையில் நடந்து செல்கிறான். அப்படி நடந்து செல்கிற போது அவன் ஒரு அழகிய பாடல் கேட்கிறான். அந்த பாடல் அவனை ஈர்க்கிறது. மதி அடைந்தது உன் வதனம், மறி கடல் அடைந்தது உன் கீர்த்தி அப்படின்னு ஒரு இசை பாடலை அவன் கேட்கிறான். அந்த பாடல் வந்து அவனை வந்து ரொம்ப ஈர்க்குது. ஈர்த்த உடனே அந்த பாடல் ஒலிக்கக்கூடிய அந்த திசை நோக்கி அவன் பயணப்படுகிறான். அந்த அந்த பாடல் ஒலிக்கிற வீதி வந்து தேவதாசிகளினுடைய வீதி. அந்த பாடல் ஒலிக்கிற அந்த வீட்டுல போய் கதவு தட்டுறான். அந்த அம்மா கதவு திறக்கிறாங்க. ரொம்ப அருமையான பாடல் அம்மா, இந்த பாடல் வந்து ஒரு தனிப்பாடல் அல்ல, ஒரு நூல்ல இருக்கக்கூடிய பாடல். எனக்கு அந்த பாடல் பூரா நீங்க பாடி காட்டணும் அப்படின்னு அவன் கேட்கறான். ஆனா அந்த அம்மா வந்து நான் பாடி காட்டுறேன், ஆனா ஒரு நிபந்தனை அப்படிங்கிறார். என்ன நிபந்தனை? என்ன நிபந்தனை ஆனாலும் அந்த பாடலை கேட்பதற்காக நான் ஒத்துக்கொள்கிறேங்க. அப்ப அவ சொல்றா, நூறு பாடல் இருக்கு, அந்த நூறு பாடலையும் நான் பாடி காட்டுறேன். அந்த பாடலினுடைய முடிவில் வந்து தீ வளர்த்து அந்த தீயில் நீங்கள் உயிரை விட வேண்டும் என்கிறார். அதற்கும் அந்த நந்திவர்மன் உடன்படுகிறான். நூறு பாடலையும் கேட்டு தீ வளர்த்து அதில் உயிர் விடுகிறான் என்று முடிகிறது அந்த கதை. இது நம்ப முடியாத கதைதான். இந்த கதையில எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நந்திவர்மனின் தமிழ் ஆர்வத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். அந்த நூறு பாடலையும் கேட்டு தீ வளர்த்து அதில் வந்து வீழ்ந்து விடுகிறான் என்று நந்தி கலம்பகம் சொல்லுகிறது. இப்படி தமிழுக்காக உயிரை கொடுத்த பெரிய ரசிகர்கள் இருந்திருக்கிறார்கள். அதாவது பாத்தீங்க அப்படின்னா, நம்ம மோகமுள் தி ஜானகிராமனுடைய மோகமுள்ளுல ஒரு இசைக்கலைஞர் வருவார். அந்த இசைக்கலைஞர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த சேவல் வந்து கூவுது பாருங்க, அந்த அந்த சேவல் கூவுறதை அப்படியே நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு மறைஞ்சிருப்பார், மறைஞ்சு நிற்பார். அது மாதிரி ஒரு பாத்திரத்தை நம்ம தி ஜானகிராமன் மோகமுள்ளுல இசைக்கலைஞர் வடிவத்துல படைச்சிருப்பார். இது மாதிரி இசைக்காக உயிர் கொடுத்தவங்க, இசையை ரசிச்சவங்க ஏராளமான பேர் இருந்திருக்காங்க. நம்ம இசை பண்டிதர் ஆபிரகாம் லிங்கன், ஆஹ் ஆபிரகாம் பண்டிதர் ஆபிரகாம் பண்டிதர் என்ன செய்யறாரு, ஆஹ் ஒரு பிச்சைக்காரன் ஒரு அருமையான பாடல் பாடுறான். அந்த பாடலை கேட்கறதுக்காக பிச்சைக்காரன் பின்னாலேயே போறார். உவே சாமிநாத ஐயரை பத்தி சொல்லுவாங்க, நாலு வரி பாடல் மூணு வரியை கேட்டுட்டாரு, நாலாவது வரி வந்து அவருக்கு கேட்கல. அந்த நாலாவது வரியை அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவே மூணு நாலு தடவை அந்த பரதேசி பின்னாலே போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நானும் அது மாதிரி நிறைய எனக்கு பிடிச்ச பாடலை இன்னொருத்தரும் பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்கள நம்பி நான் ஏமாந்த கதைகள் உண்டு. அதெல்லாம் நான் விவரிச்சு சொல்ல விரும்பல. அது மாதிரி இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம டி கே சிதம்பரநாதர், அதாவது தீர்த்தாரப்பன் கிளாங்காடு ஆஹ் சிதம்பரநாதர், தீர்த்தாரப்பன் கிளாங்காடு சிதம்பரநாதர் தான் டி கே சி அப்படிங்கிறதுக்கு விரிவாக்கம். அந்த தீர்த்தாரப்பன் கிளாங்காடு சிதம்பரநாதர் வந்து மிகப்பெரிய ரசிகராக இருந்திருக்கிறார். அவர் மிகப்பெரிய ரசிகர் என்பதற்கு ஒரு பெரிய சான்று சொல்லுவாங்க. கி ராஜநாராயணன் சொல்லியிருக்காரு அஹ் சிதம்பரநாதரை பத்தி. அது மாதிரி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார். சிதம்பரநாதரை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார். அதே மாதிரி கவிமணி தேசிகம் பிள்ளை பிள்ளையை வந்து சிதம்பரநாதர் கொண்டாடி கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய பாடலை தமிழ்நாடு முழுவதும் பரப்பியதில் முதன்மை பெற்றவர் யார் என்றால் நமது தீர்த்தாரப்பன் கீழாங்காடு சிதம்பரநாதரை சொல்லலாம். ஒரு நிகழ்ச்சி சொல்றேன், பெரிய ரசிகர் என்பதற்கு நம்ம சிதம்பரநாதருக்கு ஒரு பையன், அவரு முப்பத்தி எட்டு வயதுல மரணம் அடைந்து விடுகிறார். ஏராளமான இரங்கற்பாக்கள் வருகின்றன. அந்த பையனை அவரு குறித்து ஏராளமான இரங்கற்பாக்கள் சிதம்பரநாதருக்கு வருகின்றன. எல்லாத்தையும் படிச்சு பார்க்கிறார். அப்ப நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய இரங்கற்பாவை டி கே சி படிக்கிறார். படிச்சுட்டு ரொம்ப அந்த இரங்கற்பாவில இருக்கக்கூடிய அந்த கவி நயத்துக்குள்ள ஆட்பட்டு போறார். மகனை இழந்திருக்காரு, வருத்தத்துல இருக்காரு. ஆனா அந்த வருத்தத்தை காட்டிலும் அந்த கவிமணி தேசிகம் பிள்ளை விநாயகம் பிள்ளை எழுதியிருக்காரு பாருங்க இரங்கற்பா, அந்த தமிழ் வந்து இவருக்கு மிக அழகான தமிழ், அப்படி தமிழ். அப்ப அவர் என்ன சொல்றாரு, இப்படிப்பட்ட இரங்கற்பாவுக்காக நான் இன்னொரு மகன் இல்லாம போயிட்டானேன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட இரங்கற்பா எனக்கு இன்னொரு மகன் இல்லாம போயிட்டானே அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட மகா ரசிகராக நமது தீர்த்தாரப்பன் கிளாங்காடு சிதம்பரநாதர் திகழ்ந்திருக்கிறார். அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து மிகப்பெரிய ரசிகருங்க. நான் சின்ன வயதிலிருந்து அவரது நூல்களையும் அவர் கம்பர் தரும் ராமாயணத்தையும் நான் படிச்சேன். வைமுகோவுல இருந்து நம்ம வந்து நிறைய பாடல்களை படிச்சோம். இருந்தாலும் சில பாடல்களை சிறப்பு தன்மையோடு பதம் பிரிச்சு அந்த மெட்டெல்லாம் தான தன தான தன தானா தான தன தான தன தானா தான தன தான தன தானாலாம் போட்டு சொல்லுவார். இப்ப அவரு சொல்லி அவருடைய கம்பர் தரும் ராமாயணத்திலிருந்து நான் அனுபவிச்சு சில பாடல் எப்படின்னா, வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாடோடும் இளையானோடும் போனான் மையோ மர கதமோ மறி கடலோ மலை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொர் அழியா அழகுடையான். கால் பாய்வன முதுமேதிகள் கதிர்மேய்வன கடைவாய் பால் பாய்வன நரை பாய்வன மலர் வாயடி படர சேல் பாய்வன கயல் பாய்வன செங்கால் மட அன்னம் போல் பாய் புனல் மடவார் பெடி நெடுநாடவை போனார். இது மாதிரி நிறைய பாடல்களை வந்து அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். நிறைய பாடல்களுக்கு உயிரூட்டி இருக்கிறார், தெளிவுபடுத்தி இருக்கிறார். நம் மனதை நீங்காத இடத்தை அந்த பாடல்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார் என்பதற்காகவே அவரை நம்ம வந்து போற்றி போற்றி புகழலாம். அப்படிப்பட்ட டி கே சி அவர்கள் தென்காசியில ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தவர்.
திண்ணை பள்ளிக்கூடத்துல படித்த பிறகு உயர்நிலை கல்வியை வந்து அவர் வந்து தென்காசியிலேயே படித்தார். அதுக்கப்புறம் வந்து ஃபேக்கல்டி ஆஃப் ஆர்ட்னு சொல்லுவாங்க, எஃப்ஏ படிப்பு, அதாவது கலைகளை பற்றி படிப்பது, ஓவியம், சிற்பம் இவைகளை பற்றி படிக்கக்கூடிய ஃபேக்கல்டி ஆர்ட்டை வந்து அவர் திருச்சியில வந்து தூய வளனார் கல்லூரியில ஓராண்டு படித்திருக்கிறார். அதற்கு அப்புறம் பிஏ படிப்பை வந்து தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் படித்திருக்கிறார். அதற்கப்புறம் சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்றிருக்கிறார். அதில் தோல்வி கண்ட பிறகு கேரளாவில் திருவனந்தபுரம் சட்டக்கல்லூரியில வந்து படிச்சு பிஎல் பட்டம் பெற்றார். பிஎல் பட்டம் பெற்ற பிறகு திருநெல்வேலியில வந்து வழக்கறிஞராக தொழில் நிகழ்த்தி இருக்கிறார். இந்த வழக்கறிஞர்கள் வந்து தமிழுக்கு ஆற்றிய சேவை என்பது, தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்பது பெரிது. ராபி சேது பிள்ளை, காசு பிள்ளை, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், ஆஹ் அப்பாத்துரையார், இவங்க எல்லாம் வந்து வழக்கறிஞராக இருந்து தமிழ் தொண்டாற்றியவர்கள். அதில் மிகச்சிறந்து விளங்கியவராக நமது டி கே சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழிலையும் செம்மையாக பார்த்து கொண்டு தமிழ் தொண்டையும் ஆற்றினார். இதுல வந்து அவர் வந்து பெரிய ரசிகர். அவர் வந்து எந்த படைப்பையும் அவர் வந்து படைக்கல. அவரை போய் கேட்டாங்க, இவ்வளவு பாடல்களை நீங்க தெரிஞ்சிருக்கீங்களே, தமிழ்ல இவ்வளவு நுட்பம் வாய்ந்தவர்களாக இருக்கிறீர்களே, நீங்கள் ஏன் ஒரு படைப்பையும் படைக்கவில்லை? நீங்கள் ஏன் எந்த தமிழ் பாடல்களையும் இயற்றவில்லை? நீங்கள் இயற்றி இருக்கலாமே அப்படின்னு கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, தமிழினுடைய சொல் வளம் இருக்கு பாருங்க, அந்த தமிழினுடைய சொல் வளம் கணக்கில் அடங்கா ஆற்று மணலை போன்றது. நம்ம படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய பாடல்களே ஏராளமாக இருக்கிற போது நான் ஏன் கவிதை இயற்ற வேண்டும் என்று கேட்டார். ஒவ்வொரு பாடலை வந்து அவர் வந்து சொல்லும் போதும் அதுக்கு ஒரு முகவுரை சொல்லுவார், அப்புறம் பாடலை பாடி காட்டுவார், அப்புறம் வந்து பதம் பிரித்து காட்டுவார், ஒவ்வொரு பதத்துக்கும் விளக்கம் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையாக அவர் திகழ்ந்திருக்கிறார். தனது வருமானத்தை எல்லாம் தமிழுக்காகவே செலவிட்டிருக்கிறார். அவர் வீட்டுல மாலை நேரங்களில் மிகப்பெரிய தமிழ் அறிஞர்கள் கூடுவார்கள். அவர்களுக்கெல்லாம் வீட்டுல அந்த அம்மா வந்து நிறைய பலகாரங்களா, காப்பி பலகாரம் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. நிறைய தன் வருமானங்களை எல்லாம் தமிழுக்கு செலவிட்டு தனது ரசிப்பு தன்மையை, தனது மனதை அப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார். நிறைய திருநெல்வேலியில வந்து பதினைந்து ஆண்டு காலம் இருந்திருக்கிறார். பதினைந்து ஆண்டு காலமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வட்டத்தொட்டின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வட்டமா உட்கார்ந்து தமிழ் குறித்து பேசுவது, அவங்களுக்கு தெரிந்த பாட்டு, கவிதை, எந்த படைப்பையும் அவர் படைக்கல. அவர் வந்து படைத்திருக்கிறார் என்று சொன்னால் வந்து இதய ஒலி அப்படிங்கிற ஒரு நூல், இதய ஒலி, அப்புறம் வந்து அற்புத ரகசியம், கம்பன் யார் என்ற மூன்று நூல்களை அவர் படைத்திருக்கிறார்.
கம்பன் யார், இதய ஒலி, அற்புத ரகசியம் மூன்றும் டி கே சி நமக்கு தந்தது. அது போக கம்பர் தரும் ராமாயணம், இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கம்பர் தரும் ராமாயணத்துக்காக தான் அவர் கொண்டாடப்படுகிறார். இப்ப கம்பராமாயணம் வந்து ஆஹ் நமது அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து பத்தாயிரத்தி நானூறு பாடல்கள் என்று அண்ணாமலை பல்கலைக்கழகம் சொல்லுது. அப்புறம் சென்னை பல்கலைக்கழகம் பத்தாயிரத்தி எழுநூறு பாடல்னு சொல்லுது. ஆஹ் அப்புறம் வந்து நம்ம வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் வந்து பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு பாடல்னு சொல்றாரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உவே சாமிநாத ஐயர் வந்து ஒரு கணக்கு கொடுக்கிறார் இவ்வளவு பாடல்னு. ஆனா எல்லா பாடல்களுமே சிறந்த பாடல்கள் என்ற போதிலும் நம்ம டி கே சி என்ன பண்ணினார்னா ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பாடல்கள் தான் கம்பர் தரும் பாடல், கம்பர் எழுதியது ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நமது பாலகாண்டத்தையும் அயோத்திய காண்டத்தையும் ஆஹ் ஆயிரத்தி ஆஹ் தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயோ நாற்பதுலயோ நாற்பத்தி நாலுலயோ வெளியிடுறாரு. நாற்பத்தி நாலுல வெளியிடுறாரு. அப்புறம் அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அவர் மரணமுற்ற அந்த ஆண்டுக்கு முன்னால ஆஹ் யுத்த காண்டத்தை வெளியிடுறாரு. அதுக்கு இடையில வந்து சுந்தர காண்டத்தை மட்டும் அவர் எழுதல, மற்ற ஐந்து காண்டங்களையும் அவர் எழுதிடுறாரு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பாடல்கள் தான். இதுல வந்து பல பேருக்கு உடன்பாடு இல்லை. அவருடைய நண்பர்களாகிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்புறம் வந்து வையாபுரி பிள்ளைக்கு உடன்பாடு இல்லை. இவங்களுக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. இவர் இப்படி சுருக்கினதுனால அவரை எதிர்த்தார்கள். ஆனா கல்கியும் பாஸ்கர தொண்டமானும் இதை ஆதரித்தார்கள். இவர் என்ன சொன்னார்னா, இதுதான் கம்பருடைய பாடல், இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் எந்த ஆயிரத்தி ஐநூத்தி பாடல்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிட்டார். ஆனா அற்புதமான ஒரு பதிப்பு, அவருடைய பதிப்பு கம்பர் தரும் ராமாயணம் வந்து தமிழ் பெருமக்கள் எல்லாரும் படித்துக் கொள்ள வேண்டிய படிப்பு புத்தகம் என்று நான் சொல்லுவேன். அருமையான ஒரு சந்தம், சந்த நயத்தோடு பிரிச்சு இந்த இந்த இதுக்கு முகவுரை மட்டும் அவர் நாற்பத்தி அஞ்சு பக்கங்களுக்கு எழுதியிருக்கார். கம்பராமாயணத்தை எப்படி படிக்கணும், கம்பனை எப்படி நம்ம உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், கம்பராமாயண பாடல்களை எப்படி நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் விரித்து நாற்பத்தி அஞ்சு பக்கங்களுக்கு முன்னுரை மட்டும் எழுதியிருக்காரு. அந்த முன்னுரைய தமிழ் பெருமக்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் விரும்பிகள் எல்லாரும் அவசியம் அந்த கம்பர் தரும் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு பக்கங்களையும் நம்ம படிச்சிட்டோம்னா நமக்கு கம்பன் மேல் வந்து பெரிய விருப்பம் உண்டாகும். அப்புறம் ஆஹ் அவர் வந்து இசைப்பாடல்கள், தமிழ் இசை பாடல்கள், அப்புறம் வந்து தமிழ் களஞ்சியம், இதெல்லாம் வந்து அவர் பதிப்பித்தார். முத்தொள்ளாயிரத்தை பதிப்பித்தார். முக்கியமா முத்தொள்ளாயிரத்தை பதிப்பித்ததை வந்து நம்ம வந்து பாராட்டணும். அதை வந்து ரசிச்சு ரசிச்சு அந்த நூறு பாடல்களுக்கு அருமையான விளக்க உரை எழுதியிருக்கார்.
முத்தொள்ளாயிரம் டி கே சியினுடைய முத்தொள்ளாயிர கருத்துரையை தமிழ் பெருமக்கள் அவசியம் படிச்சாதான் அவர் எவ்வளவு பெரிய ஒரு ரசிகராக, எவ்வளவு பெரிய தமிழ் விரும்பியாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் வந்து உணர முடியும். அப்புறம் வெள்ளைக்காரங்க காலத்திலேயே அவர் வந்து ஒருங்கிணைந்த தமிழ்நாட்டினுடைய மேலவை உறுப்பினராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அறநிலையத்துறை ஆணையராக தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார். வெள்ளைக்காரன் வந்து சரியான ஆள் பார்த்து அந்த பொறுப்பை கொடுத்தான். இதுக்கு இவர் சரியான நபர், இதுக்கு இவர் தகுதியானவர், தகுதி உடையவர் என்று அறிந்து அந்த பணியில் இவரை நியமித்தார்கள். அதை திறம்பட செய்தார். நிறைய ஆங்கிலேயர்களுக்கு அவர் தமிழ் பாடல்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். திருக்குற்றால குறவஞ்சியை எல்லாம் ஆங்கிலத்துல வந்து சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கம்பராமாயணத்தை ஆங்கிலத்திலே விளக்கி இருக்கிறார். அதாவது சங்க இலக்கியத்தின்பால் அவர் வந்து பெரிய நாட்டம் கொண்டிருப்பதாக நான் அறியவில்லை. அவர் இந்த விருத்த பாடல்கள், அஹ் திருக்குற்றால குறவஞ்சி, ஆஹ் கம்பராமாயணம், இது மாதிரி விருத்தங்கள் வரக்கூடிய பாடல்களின் மீது மிகுந்த நாட்டம் கொண்டவராக இருந்திருக்கிறார். அதை ஆங்கிலப்படுத்தி அதை பிறருக்கு சொல்லுவதில் மிகப்பெரிய வல்லுநராக திகழ்ந்திருக்கிறார். இப்படி அவருடைய ரசிப்புத்தன்மையை நாம் உணர வேண்டும், அவரை கொண்டாட வேண்டும், அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் நாட்டுப்புற பாடல்களுக்கு அவர் மிகப்பெரிய சேவையாற்றி இருக்கிறார். வில்லு பாட்டுக்கு பெரிய சேவையாற்றி இருக்கிறார். அப்புறம் வந்து கீர்த்தனைகளை எல்லாம் தொகுத்திருக்கார். கீர்த்தனை பாடிய அந்த தமிழ் பாடலாசிரியர்களை எல்லாம் நமது தமிழ் பெரு உலகத்திற்கு வந்து அறிமுகப்படுத்தியவர் என்று நமது டி கே சிதம்பரநாதரை சொல்லலாம். இதெல்லாம் காட்டிலும் முக்கியமான செய்தி ஒன்று உண்டென்றால், நான் காரைக்குடியை சேர்ந்தவன். காரைக்குடியில வந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பர் விழா வந்து நடந்து வருகிறது. அந்த கம்பர் விழாவை உருவாக்கியவர்கள் வந்து சோனா முருகப்பாவும் கம்பன் அடிப்பொடி என்கிற சா கணேசன் அவர்களும். இந்த முதல் கம்பர் விழாவுக்கு தலைமையேற்று உரையாற்றியவர் டி கே சிதம்பரநாதர். முதல் கம்பர் விழாவுக்கு தலைமையேற்று அந்த கம்பர் விழாவை காரைக்குடியில் தொடங்கி வைத்து தலைமை உரையாற்றியவர் டி கே சிதம்பரநாதர் என்பதுல வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய பெருமை உண்டு. இன்னைக்கு வந்து கம்பனை பற்றி தமிழ் உலகம் கொண்டாடி கொண்டாடி மகிழ்கிறது, அவரை பற்றி பேசுகிறது, உணர்கிறது என்றால் அதற்கெல்லாம் மூல ஆதாரமாக இருந்தவர் வந்து டி கே சிதம்பரநாதர் தான். நான் வந்து தெரிந்து கொண்ட செய்தி என்னன்னா, அவர் கம்ப ராமாயணத்துக்கு ஆதாரமாக கொண்டவர் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியாருடைய உரையை அவர் ஆதாரமாக கொண்டிருக்கிறார். அப்புறம் ஆஹ் கனக சுந்தரம்னு ஒருத்தரை பத்தி அவர் சொல்றார். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுலேயே கம்பராமாயணத்தை பதிப்பித்திருக்கிறார்.
நம்ம டி கே சி வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த மண்ணுலக வாழ்க்கையிலிருந்து விடைபெற்றுக் கொண்டார். எழுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். ஆனா இந்த கனக சுந்தரம் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணில் பதிப்பித்திருக்கிறார். அந்த பதிப்பை நான் வந்து இதுவரைக்கும் பார்க்கல, பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதிப்பிக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுலேயே கனக சுந்தரம் அவர்கள் பதிப்பித்திருக்கிறார். இதெல்லாம் அவர் ஆதாரமாக கொண்டிருக்கிறார். முத்தொள்ளாயிரத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் மு ராகவையங்கார் உடைய அந்த பதிப்பை தான் முத்தொள்ளாயிரத்துக்கு அடிப்படையாக கொண்டு பதிப்பித்திருக்கிறார். அவருடைய உரைகளை எல்லாம் தமிழ் பெருமக்கள் படித்து அவரை உள்வாங்கி கொண்டாட வேண்டும். இதையெல்லாம் வந்து தமிழ் மக்களுக்கு இப்போது இணையதளத்தின் வாயிலாக அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிற நூல் காஞ்சியை நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.